நான் பதிலே சொல்லா பேரவை தலை பேரவை தலைவர் அழைத்து வந்து எழுப்பும் போது நீங்கள் பதாதையோடு அவருக்கு எதிர்ப்பு காட்டினால் அது அரசுக்கு எதிர்ப்பு என்றால் நம்முடைய மாண்பு அமைச்சர் பெருமக்கள் யாராவது ஒரு கருத்து சொல்லும்போது சொல்லும் போது நீங்க எதிர்த்தால் உரையாற்றிருக்காங்க ஆளுநருக்கு எதிராக இல்ல நாங்க அப்படிங்கறத வலுவா பதிவு பண்ணி விரும்புற நீங்க ஆளுநர் இருக்கும்போது பதாதையை குறுக்கிட்டாலும் அல்லது ஒரு மாதிரியான சவுண்டுகளை கிளப்பினாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை முன்னாள் அவையினுடைய அவைய தனபால் அவராக இருக்கிறார்கள் அவரே சொல்ல நான் சொல்லுங்க நீ பெருந்தன்மையாளர் விட்டு விட்டார். அதற்கு நன்றி சொல்லி அடுத்த கூட்டத்தில் பேசுங்க